What is the difference between wobble and tremble? Wobble அப்படிங்கிறது தள்ளாடுவது. ஒரு ஸ்டெடியாக இல்லாமல் தள்ளாடும் போது வாபிள் அப்படிங்கிற வேர்பு யூஸ் பண்ணணும். குளிரில் நடுங்கிறது, குலுங்குவது, இதெல்லாம் tremble. Put something under the leg of the table. It's wobbling. மேஜையின் காலுக்கடியில் ஏதாவது வைக்கவும், அது அசைந்து கொண்டிருக்கிறது. அதாவது அது ஒரு ஸ்டெடியாக இல்லை. The bookcase wobbles whenever you put anything on it. அந்த புத்தக அலமாரியில் ஏதாவது வைக்கும் போதெல்லாம் அது தள்ளாடுகிறது. அதாவது அது ஒரு ஸ்டெடியாக இல்லை. The old cart wobbled down the street. இந்த பழைய வண்டி தெருவில் தள்ளாடியது. The table wobbled when I leaned on it. நான் அந்த மேஜையில் சாய்ந்தபோது அது தள்ளாடியது, அதாவது அசைந்தது. The table wobbles a little. அந்த மேஜை சிறிது அசைகிறது, ஸ்டெடியாக இல்லை. Don't wobble the table, please. தயவுசெய்து அந்த மேஜையை அசைக்காதே அல்லது அசைக்காதீர்கள். இதே இது ட்ரெம்பிள் பார்த்தோன்னா, Our hands probably tremble when we are nervous. நாம் பதட்டமாக இருக்கும்போது பெரும்பாலும் நமது கைகள் நடுங்குகின்றன. He opened the letter with trembling hands. அவன் அந்த கடிதத்தை நடுங்கும் கைகளுடன் பிரித்தான். அந்த லெட்டரில் என்ன இருக்குதோ அப்படின்னு உணர்ச்சி வசப்படும் போது, பதட்டமாக இருக்கும்போது கைகள் நடுங்குவது இயல்பு. இந்த சுச்சுவேஷனில் ட்ரம்பிள் பயன்படுத்தணும்.